பா.
என்னப்பா?
எதுக்குப்பா ஸ்கூல்ல எல்லாம் ஒரே யூனிஃபார்ம் போடுறாங்க?
அதுவாப்பா?
ஆமாப்பா.
அதாவதுப்பா, ஏழை பணக்காரன், சாதி மதம் இதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. எல்லா பிள்ளைகளும் ஒன்று, எல்லா மனுஷனும் ஒன்று அப்படிங்கிறதுக்காக தான்ப்பா ஒரே யூனிஃபார்ம் போடுறது. ஏப்பா?
அப்புறம் எதுக்குப்பா ஸ்கூல் சேர்றவங்கள மட்டும் ஜாதி பேரை கேட்டு எழுதி சேர்க்குறாங்க?
ம், அது தப்பு தான்ப்பா.
இப்படி அரசாங்கமே தப்பு செஞ்சா எப்படிப்பா ஜாதி ஒழியும்?
ம், வாஸ்தவம் தான்ப்பா. இன்றைக்கி ஓட்டு வாங்குறதுக்கும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் இன்றைக்கி இந்த சாதியை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. நாட்டுக்காக உழைச்சி தியாகம் பண்ண தலைவர்கள் எல்லாத்தையும் சாதி தலைவர் ஆக்கிட்டாங்க. ஓட்டு போடுற மக்களையும் காசை கொடுத்து இலவசத்தை கொடுத்து வாயை மூடிட்டாங்க. பிறகு எப்படி சாதி ஒழியும்? நாடு நாசமாகத்தான் போகும்.
இதுக்கு வேறு வழியே இல்லையாப்பா?
நம்ம நாட்டோட முதல்வர் ஒரு கையெழுத்து போட்டால் போதும், இனி பள்ளியில் சேரும் குழந்தைகளுக்கு இன்ன சாதின்னு போடுற இடத்துல இந்தியன்னு போட்டாலே போதும். இதை இந்த அரசாங்கம் செஞ்சிச்சுன்னா நாட்டில் எல்லா மக்களும் நல்லா இருப்பாங்க, சாதி ஒழிஞ்சிரும், எல்லா மனுஷனும் ஒன்றாயிருவோம்.
சூப்பர்ப்பா.